காதல் காதல்களிலேயே சாதல் அப்படின்னு சொல்லுவேன். வெட்ட வெட்ட தழைக்கக்கூடிய என்ன கூடிய குரமா கட்டழகு கேளமா இது காதல் கொடி தானமா என்று ஒரு கவிஞர் சொல்லுது. 20ல வர்றது இளமை காதல், 30ல வர்றது முரட்டு காதல், 40ல வர்றது நட்பு காதல், 50ல வர்றது அனுபவ காதல், 60ல வர்றது ஆன்மீக காதல். இப்படி வயசுக்கு ஏற்றவாறு பருவத்திற்கு ஏற்றவாறு காதல் இருந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் வாழ்க்கையில ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். இல்லைன்னு வச்சுங்களேன், ஏன் பிறந்தோம், ஏன் வளர்ந்தோம், ஏன் இப்படி எல்லாம் உழைக்கிறோம், உழைச்சி இது வரைக்கும் என்ன சேர்த்து வச்சிருக்கோம், இனி நம்ம என்ன சேர்த்து வைக்க போறோம்? ஒன்றும் கிடையாது. காதற்ற ஊசியும் வாராதுகான் கடிவழிக்கேன் பட்டினத்தை படித்த ஞானம் பிறந்தது. நம்ம வரும்போது அழுதுகிட்டு வந்தோம், போகும்போது அழ வச்சுட்டு போவோம். இதுதான் வாழ்க்கை. வரும்போது குளிப்பாட்டினாங்கல்ல, அந்த குளிப்பாட்டினாங்க யாராச்சும் யாருக்குன்னு தெரியுமா? யார் குளிப்பாட்டினாங்க யாருக்காச்சும் தெரியுமா? தெரியாது. ஆனா போக போறோம்ல, என்னைக்காவது ஒரு நாள் போவோம், அது மட்டும் நிச்சயம் தெரியும். இருப்போன்னு இறப்போம் என்பது மெய், இருப்போம் என்பது பொய். என்னைக்கோ ஒரு நாளைக்கு சாக போறோம் எல்லாருக்குமே தெரியும். அப்படி போகும்போது யாரு குளிப்பாட்டினாங்க, யாரு குளிப்பாட்டுவாங்க, அவங்களாச்சும் யாருன்னு தெரியுமா? தெரியாது. வரும்போதும் குளிப்பாட்டினவங்க யாருன்னு நமக்கு தெரியாது, போகும்போதும் குளிப்பாட்டுறவங்க யாருன்னு நமக்கு தெரியாது. இதுதான் வாழ்க்கை. இதுக்குள்ளதான் பாருங்க, நல்லது கெட்டது இன்பம் துன்பம் எல்லாமே இதுக்குள்ளதான் அடங்கிருக்கு. ஒருத்தர் சொன்னானா, நான் அங்க ஒரு 50 சென்ட் மண்ணு வாங்கி போட்டிருக்கேன்ப்பா, நான் இங்க ஒரு 40 சென்ட் மண்ணு வாங்கி போட்டிருக்கேன், அங்க 30 சென்ட் மண்ணு வாங்கி போட்டிருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருந்திருக்கான். ஆனா மண்ணு சொல்லிச்சான், என்னையா நீ வாங்கி போட்டிருக்க, உங்க பாட்டனையும் நான் தாண்டா வாங்கி போட்டிருக்கேன், உங்க அப்பனையும் நான் தாண்டா வாங்கி போட்டிருக்கேன், உன்னையும் நான் தாண்டா வாங்கி போட போறேன், உன் புள்ளையும் நான் தாண்டா வாங்கி போட போறேன், உன் பேரனையும் நான் தாண்டா வாங்கி போட போறேன், என்ன வாங்கி போட்டிருக்க நீ சொல்ற அப்படின்னு மண்ணு சொல்லிச்சான். மண் தான் கடைசியில் ஜெயிக்கிறது, இதை உணர மனம்தான் மறுக்கிறது. இதுதான் வாழ்க்கை. இருக்கிற வரைக்கும் மற்றவர்களுக்கு உதவி செய்யாம இருந்தாலும் பரவாயில்ல, உங்களையெல்லாம் கெஞ்சி கேட்கிறேன், உதவி செய்யாம இருந்தாலும் பரவாயில்ல, ஒவ்வொருத்தரியம் பண்ணாம இருங்க, அதுவே பெரிய உதவி, அதுவே பெரிய உதவி. நான் என்ன சொல்றேன், இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா மகிழ்ச்சியா ஆனந்தமா இருக்கணும் அப்படின்னா என்னம்மா பண்றது, அதையாச்சும் சொல்லி தொலைமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உண்டது உடுத்தது கொண்டது கொடுத்தது நாலு விஷயம் தான் மிச்சம். என்னம்மா சமஸ்கிருதம் பேசுறியா, என்ன ஆங்கிலம் பேசுறியா, எங்களுக்கு தெரியாத மொழியில பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. உண்டது அப்படின்னா நம்ம ஒவ்வொரு நாளும் 3 நேரம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுதான். பாட்டு பாடவா?
இல்ல அங்க பேசுறாங்க, நீ பேசுங்க.
பாட்டு பாடவா? நான் படக்குன்னு ஒண்ணுமே சொல்ல மாட்டேன், யாருமேலேயும் எதுவும் கோச்சுக்க மாட்டேன். ஏன், என்ன காரணம் தெரியுங்களா? அரிதாரம் போட்டாச்சு, ஆடி ஆபரணங்களும் போட்டாச்சு, கொண்டு வந்து உங்கள்கிட்ட காமிச்சாச்சு, 4 பாட்டு நான் பாடியாச்சு, எனக்கு சம்பளம் நான் வாங்கியாச்சு. பேசவா வேணாமா அப்படிங்கிறது நீங்க தான் முடிவு பண்ணணும். அம்மா பேசுங்க பேசுறேன், இல்ல பாடுங்கம்மா பாடுறேன், இல்ல ஒரு 2 ஆட்டம் போடுங்க ஆடிடுவேன். ஆனா 2 கரகாட்டம் போடுமா நான் எனக்கு தேவை காசு, போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனா காலையில காசு வாங்காம போக மாட்டேன், அது மட்டும் நிச்சயம். ஏன்னா நான் தான் வந்துட்டேன்ல, அதனால பேசவா வேணாமாங்கிறத நீங்க தான் சொல்லணும். பாட்டு பாடணும்னா பாடுறேன், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா ரசிகருக்கு என்ன பிடிக்குதோ அதுதான் நான் செய்யணும், அதுதான் என்னுடைய தலையாய கடமை. ரசிகனை மகிழ்ச்சியாக வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. ஏன்னா பேசாதீங்கம்மா, சில ஊர்ல சொல்லுவாங்க பேசாதீங்கம்மா பாடுங்கம்மான்னு சொல்லிடுவாங்க, நான் பாடிடுவேன்.
ஒரு ஒரு கருத்தை மேடம், கருத்து சொல்லிட்டு ஒரு பாடு இடையில
அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுதானே. கேட்கல, புரியல.
ஒரு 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 கருத்தை பேசுறீங்க, ஒரு இடையில மிடில் ஒரு பாட்டு பாடினீங்கன்னா மக்களுக்கு ஒரு பாட்டு இல்லை, அதைத்தான் எதிர்பார்க்குறாங்க, வேற ஒன்றும்.
அப்படித்தானே இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்ப நான் அதானே பண்ணிட்டு இருக்கேன். நான் 1 மணி நேரம் அரை மணி நேரம் பேசவும் இல்லையே, பேசி பேசி தான் பாடுவேன். அதுதான் என்னுடைய லட்சியமும் கூட. ஏன்னா இசைக்கலைஞர்களுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுப்பேன். ஏன்னா அவங்க தொடர்ந்து பாடிட்டே இருந்தாலும் அவங்களுக்கும் கையெல்லாம் வலிக்கும் இல்லையா, அவங்களும் மனிதர்கள் தானே. அதனால அவங்களுக்கும் கொஞ்சம் ஓய்வு, கொஞ்சம் வந்து கருத்துக்கள். அப்ப நான் பாட்டு தான் பாடுவேன். அப்படிதான் பாடியிருக்கேன். 4 பாட்டு பாடியிருக்கேன், 4 விதமான விஷயங்கள், ஆன்மீகம் பேசியிருக்கேன், கருத்து பேசியிருக்கேன். இப்ப என்ன சொல்ல போறேன்னா, என்ன சொல்ல வந்தேங்கிறதையும் மறந்துட்டேனே. சரி விடுங்க, மறந்தது மறந்ததாவே இருக்கட்டும். நான் ஒருத்தரை காதலிக்கிறேன், அதை மட்டும் சொல்லிக்குவோம். நான் யாரை காதலிக்கிறேன் அப்படின்னா, உங்களுக்குலாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கா வேணாமா? வேணாமா? சரி, நீங்களே விரும்பல, நீங்களே விரும்பலங்கும் போது நான் என்னத்தை சொல்ல போறேன், விடுங்க.
மௌனம் சம்மதம்.
அதனால எண்ணம் எண்ணம் ஏட்டில் எண்ணம் எண்ணம் ஏட்டில் நான் பாடும் பாட்டில் நீ வாழ்கிறாய், நித்தம் வரும் மூச்சு. இல்ல, இதெல்லாம் நடுத்தரமான பாட்டு, இது வேண்டாம். ஒரு பழைய பாட்டு ஒண்ணு போட்டுருவோமா? அதே ரெண்டு வச்சுங்க. ஜல் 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 எனும் சலங்கை ஒளி, சல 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 எனும் சாலையிலே, செல் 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 எங்கள் காளைகளே சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே. ஜல் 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 எனும் சலங்கை ஒளி, சல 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 எனும் சாலையிலே, செல் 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 எங்கள் காளைகளே சேர்ந்திட வேணும் இரவுக்குள்ளே. காட்டில் ஒருவன் என கண்டார், கையில் உள்ளதே கொடையன்றார்.
காட்டினில் ஒருவன் என்னை கண்டான், கையில் உள்ளதை குடியன்றான். கையில் எதுவோ இல்லை என்றே கண்ணில் இருந்ததை கொடுத்து விட்டேன். கையில் எதுவோ இல்லை என்றே கண்ணில் இருந்ததை கொடுத்து விட்டேன். செல் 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 எனும் சலங்கை சல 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 எனும் சாலையிலே செல் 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 எங்கள் காளைகளே சேர்ந்திட வேணும் இரவு கொள்ளை.
சலங்கை ஒலி சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே.
அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானும் திருடி விட்டேன். அவன்தான் திருடன் என்றிருந்தேன், அவனை நானும் திருடி விட்டேன். முதல் முதல் திருடிய காரணத்தால் முழுசாய் திருடவும் மறந்து விட்டேன். முதல் முதல் திருடிய காரணத்தால் முழுசாய் திருடவும் மறந்து விட்டேன்.
ஜல் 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 எனும் சலங்கை ஒலி
சல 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 எனும் சாலையிலே செல் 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 எங்கள் காளைகளே சேர்ந்திட வேணும் இரவு கொள்ளை.
சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே.
இன்றே அவனை கைது செய்து சிறையில் நானும் அடைத்து விட்டேன். இன்றே அவனை கைது செய்து சிறையில் நானும் அடைத்து விட்டேன். விளக்கம் சொல்லவும் முடியாது, விடுதலை என்பது கிடையாது. விளக்கம் சொல்லவும் முடியாது, விடுதலை என்பது கிடையாது.
ஜல் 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 என்னும் சலங்கை ஒலி
சல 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 எனும் சாலையிலே செல் செல்ல செல் எங்கள் காளைகளே சேர்ந்திட வேணும் இரவு கொள்ளே, சேர்ந்திட வேணும் இரவு கொள்ளே, சேர்ந்திட வேணும் இரவு கொள்ளே.
சேர்ந்திட வேண்டும் இரவுக்குள்ளே.